தமிழ்நாட்டில் இருந்துதான் இந்தியாவின் இரும்பின் காலம் தொடங்கியதாக அதன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அறிவித்துள்ளார். அகழ்வாய்வுகளின் வழி பெறப்பட்ட இரும்புகளை கொண்டு உலகின் மிக முக்கியமான ஆய்வுக்கூடங்களில் மேற்கொள்ளப்பட்ட பகுப்பாய்வின் மூலம் இது கண்டறியப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இந்த பகுப்பாய்வு இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நான்காயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றுள்ளதாக அவர் பெருமிதம் தெரிவித்தார். ஐயாயிரத்து முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இரும்புகளை உருக்கும் தொழில்நுட்பம் தமிழ்நாட்டில் அமலில் இருந்ததாக மு க ஸ்டாலின் தெரிவித்தார்.
ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே உருக்கு இரும்பு தொழில்நுட்பம் தமிழ் நிலத்துல அறிமுகமாயிடுச்சு. இப்போ தமிழ்நாட்டில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகள் மூலம் அண்மையில் கிடைக்கப்பெற்ற கால கணக்கீடுகள் இரும்பு அறிமுகமான காலத்தை கிமு நாலாயிரம் ஆண்டின் முற்பகுதிக்கு கொண்டு சென்றிருக்கு. தென்னிந்தியாவில் குறிப்பா தமிழ்நாட்டில் ஐந்தாயிரத்தி முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இரும்பு அறிமுகமாயிருக்கும்னு உறுதியா சொல்லலாம். தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறையால மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாய்வுகளில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகள் உலகத்தோட தலைசிறந்த ஆய்வகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. தமிழ்நாடு அரசு தொல்லியல் துறை பல்வேறு ஆய்வு நிறுவனங்களுக்கு மாதிரிகளை அனுப்பி பெறப்பட்ட முடிவுகளை கூர்ந்து ஒப்பாய்வு செஞ்சதுல ஒரே மாதிரியான முடிவுகள் கிடைக்குது. இப்ப கிடைச்சிருக்க கதிரியக்க கால கணக்கீடுகள் மற்றும் ஓஎஸ்எல் பகுப்பாய்வு கால கணக்கீடுகள் அடிப்படையில கிமு மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி அஞ்சுலேயே தென்னிந்தியாவுல இரும்பு அறிமுகமாயிடுச்சுன்னு தெரிய வருது. அதற்கான ஆய்வு முடிவுகள் இதோ.
சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்ற விழாவில் தொல்லியல் துறை சார்பில் தயாரிக்கப்பட்ட இரும்பின் தொன்மை எனும் நூலை வெளியீடு செய்து உரையாற்றும் போது ஸ்டாலின் அவ்வாறு கூறினார். இந்திய அளவில் மட்டுமில்லாமல் உலகளவில் இரும்பு தாதுவில் இருந்து இரும்பினை பிரித்தெடுக்கும் தொழில்நுட்பம் தமிழ் நிலப்பரப்பில் இருந்ததாக அவர் மேலும் கூறினார். தமிழ்நாட்டில் நகர நாகரீகமும் எழுத்தறிவும் கிமு ஆறாம் நூற்றாண்டில் தொடங்கியது என்பதை கீழடி அகழாய்வு முடிவுகளும் பொருணை ஆற்றங்கரையில் மூவாயிரத்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன் விவசாய தொழிலில் நெல் பயிரிடப்பட்டுள்ளது என்பதை சிவகளை அகழாய்வு முடிவுகளும் மெய்ப்பித்திருக்கின்றன. இத்தகைய அகழாய்வு முடிவுகள் தமிழ்நாட்டு வரலாற்றிற்கு மட்டுமின்றி இந்திய துணைக்கண்ட வரலாற்றிற்கு முக்கிய திருப்பு முனையாக திகழ்ந்து வருகின்றன.